நாகூர் சித்திக் சேவை குழுமம் தர்ம அறக்கட்டளை சார்பில் வீடற்றோருக்கான தங்கும் இடத்தில் முதியோர்களுடன் சமத்துவ பொங்கல் திருவிழா நடைபெற்றது. பொங்கல் விழாவில் புத்தாடை அணிந்து பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன், நகராட்சி ஆணையர் லீனா சைமன், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், சித்தி சேவை குழும தலைவர் சித்திக், தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீரா உசேன், பங்கு தந்தை ஆரோக்கியசாமி அடிகளார், ஆடிட்டர் ராகவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.
நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் முதியோர்கள் தங்குமிடத்தில் இந்த வருடம் இந்த பொங்கல் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக முடிவு செய்தோம். அதன்படி உங்கள் அனைவர்களையும் நல்ல ஆதரவுடனும் இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவர்கள் ஆதரவு மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் எங்களுக்கு நன்கொடை வழங்கி சிறப்பித்து இருக்கக்கூடிய தயவர்கள், நன்கொடையாளர்கள், எங்களுடைய அறக்கட்டளையினுடைய ஆடிட்டர் திரு ராகவன் சார் அவர்களுடைய ஆலோசனையின்படி மிக சிறப்பாக நாங்கள் இந்த எங்களுடைய அறக்கட்டளையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் அனைவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பொங்கலை இன்று கொண்டாட இருக்கின்றோம். எனவே அனைவரும் இந்த அனைவருக்கும் நாகூர் சித்திக் சேவை குழுமம் தர்ம அறக்கட்டளையின் சார்பாக பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் தர்ம அறக்கட்டளையின் சார்பாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. அதோடு மரக்கன்று நடும் விழாவும் நடைபெற்று வருகிறது. இந்த வருடம் nagapattinam நகராட்சி தேசிய வாழ்வாதார இயக்கம் முதியோர்கள் தங்கும் இடத்தில், அதாவது வீடற்றோர் தங்கும் இடத்தில் இந்த வருடம் சமத்துவ பொங்கல் விழா நடத்தப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் நகராட்சி ஆணையர், நகராட்சி வைஸ் பிரசிடென்ட் மற்றும் நாகூர் முஸ்லிம் ஜமாத் தலைவர், நாகூர் புனித ஆரோக்கிய மேரி புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பங்கு தந்தை மற்றும் சமூக ஆர்வலர்கள், நாகூர் சித்திக் சேவை குழுமத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், நிர்வாகிகள், டிரஸ்டிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த முதியோர்களுக்கான இன்று அறுசுவை உணவு மத்தியானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தாய்மார்கள் இந்த முதியோர்கள் இல்லத்தில் தங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரும் மகிழ்ச்சியை அளித்துக் கொண்டுள்ளது. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அனைவர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்படுகிறது என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன். நாகூர் சித்திக் சேவை குழுமம் தர்ம அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் நாகூர் சித்திக் ஆகிய நான் இந்த நிகழ்ச்சிகளை கடந்த 6 ஆண்டுகளாக செய்து வருகின்றோம். எங்களுடைய நன்கொடையாளர்கள், உதவியாளர்கள் உதவியுடன், பொருள் உதவியுடன் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சித்திக் சேவை, நாகூர் சித்திக் சேவை குழுமத்திற்கு, தர்ம அறக்கட்டளைக்கு மிக மிக நன்றி.
தர்ம அறக்கட்டளை.